கோவில்களில் கொடிமரம் எப்படி வந்தது தெரியுமா? எந்த கோவிலாக இருந்தாலும் முதலில் கொடிமரத்தை வணங்கிவிட்டு பிறகுதான் பிரதான மூர்த்தியை வணங்க வேண்டும். மணிப்பூர் பிரதேசத்தை ஆட்சி செய்து வந்த மயூரத்வஜன் என்ற மன்னன் சிறந்த கிருஷ்ண பக்தன் ஆவான். அவன் பக்தியை சோதித்துப் பார்க்க கிருஷ்ண பகவான் எண்ணினார். உடனே கிருஷ்ண, மயூரத்வஜா, உன் பக்தியைக் கண்டு நான் மிகவும் ஆனந்தம் கொண்டேன். உன் பக்தி உண்மை என்றால் நான் ஒரு பொருளை தானமாக கேட்பேன். நீ தருவாயா என்று கேட்க, அதற்கு அந்த மன்னன், இதென்ன கேள்வி கிருஷ்ணா, நீ கேட்டால் என் உயிரையே தருவேன் என்றார். மன்னன், சரி, வாக்கு தவறமாட்டாயே என்று சொல்லி, உன் மகனின் உடலின் பாதியை நீயும் உன் மனைவியும் சேர்ந்து வெட்டி தர வேண்டும். அப்படி வெட்டும் போது நீ உன் மனைவி உன் மகன் கண்களிலும் கண்ணீர் வரக்கூடாது என்று சொன்னார். அதற்கு அந்த மன்னரும் சரி என்று சொல்லி இருவரும் சேர்ந்து மகனின் உடலை வெட்டும்போது மகனின் கண்ணில் கண்ணீர் வந்ததை பார்த்த கிருஷ்ணர், உன் தானம் எனக்கு வேண்டாம், உன் மகன் கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது என்று சொல்ல, அதற்கு மயூரத்வஜன் மகன், இல்லை கிருஷ்ணா, என் உடலில் பாதிதான் புண்ணியம் செய்திருக்கிறது, மீதி என்ன பாவம் செய்ததோ என எண்ணி கண்ணீர் வடிகிறது என்றான். உடனே கிருஷ்ணர் அந்த குடும்பத்திற்கு விஸ்வரூப தரிசனம் காட்சியளித்தார். மேலும் அனைத்து கோவில்களிலும் நீங்கள் துவஜஸ்தம்பமாக, அதாவது கொடிமரமாக திகழ்வீர்கள் என்று அந்த குடும்பத்திற்கு வரமளித்தார். இப்படித்தான் அனைத்து கோவில்களிலும் கொடிமரம் உருவானது.